Hi hello everyone, welcome to my channel. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ காலகட்டத்தில் வந்து பாருங்க, இப்போ எல்லாருமே மொபைல் ஃபோன் வந்து பயன்படுத்துவீங்க. யாருமே மொபைல் ஃபோன் இல்லாமலாம் வந்து இருக்க மாட்டீங்க. இப்போ நமக்கு இந்தியாவில் வந்து பாருங்க, அவசர ஆபத்துக்காக ஒரு நம்பர் வந்திருக்கு, 112ன்னு சொல்லிட்டு, அதாவது 112 அப்படின்ற ஒரு நம்பர் வந்திருக்கு. இந்த நம்பர் வந்து எதுக்காக பயன்படுது, இந்த நம்பரை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து மொபைல் ஃபோன் பயன்படுத்துறீங்க அப்படின்னா, நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மொபைல்லேயே ஒரு செட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த செட்டிங்ஸ் வந்து நம்மளுடைய உயிரை வந்து காப்பாற்றும். அது எந்த வகையில் காப்பாற்றும், அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய வீடியோஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புதிய அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 112 அதாவது 112 அப்படின்ற நம்பர் வந்து எதுக்காக பயன்படுது, இது என்ன நம்பர்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து 112 112 அப்படின்ற இந்த நம்பர் வந்து பாருங்க, இந்திய தேசிய அவசர உதவி எண். இந்த நம்பரை பயன்படுத்தி நம்மளுடைய ஆபத்து காலத்துல உயிரை வந்து காப்பாத்திக்கலாம். ஓகே, இது எப்பப்பெல்லாம் நமக்கு பயன்படும்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நம்ம இந்த நம்பரை எப்பப்பெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ இந்த நம்பரை நம்ம டயல் பண்ணா இப்போ இந்த கால் வந்து எங்க வந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ யார் யாருக்கெல்லாம் இது வந்து கால் கனெக்ட் ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ இது வந்து பாருங்க, போலீஸ்க்கு வந்து கால் போகும், அதுக்கப்புறம் ஃபயர் சர்வீஸ்க்கு வந்து கால் போகும், நெக்ஸ்ட் வந்து பாருங்க ஆம்புலன்ஸ்க்கு வந்து கால் போகும், மருத்துவ சிகிச்சைக்காக ஆம்புலன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கால் போகும் இந்த 112 அப்படின்ற நம்பரை நீங்க வந்து டயல் பண்ணும்போது. இப்போ இது மட்டும் இல்லை, உங்களுக்கு வேற எதுனா அவசர பிரச்சனை இருக்கு அப்படின்ற பட்சத்தில் நீங்க வந்து வேற எதுனா டிபார்ட்மெண்ட்க்கு கால் கனெக்ட் பண்ண சொன்னாலும் கனெக்ட் பண்ணி விடுவாங்க. ஓகே, இப்போ வந்து பாருங்க, இது எங்கெங்கெல்லாம் பயன்படும்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, இப்போ இதை வந்து நம்ம எப்பப்பெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ 112க்கு 112 அப்படின்ற இந்த இந்திய அவசர சிகிச்சை நம்பருக்கு எப்போ கால் பண்ணலாம் சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு எப்போனா நீங்கள் எங்கேயாவது போயிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகுது, அந்த டைம்ல எதுவும் பண்ண முடியல, யாருக்காவது ஆக்சிடென்ட் ஆகுது, எமர்ஜென்சியாக ஒரு ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணலாம். கால் பண்ணி வந்து பாருங்க, நீங்கள் வந்து ஆம்புலன்ஸ்க்கு கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து பாருங்க உடனடி சிகிச்சையை வந்து பெறலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இப்போ இந்த நம்பர் வந்து இதுக்காக மட்டும் இல்லை, மருத்துவ சிகிச்சை வந்து யாருக்கெல்லாம் உடனடியாக தேவைப்படுதோ இப்போ அவங்கள வந்து குணப்படுத்துவதற்காக இந்த நம்பரை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம் ஆம்புலன்ஸ்க்கு. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நெக்ஸ்ட் தீ விபத்து எதனா ஏற்படுது. இப்போ எங்கேயாவது நீங்கள் வந்து போறீங்க, அங்கே எதனா ஒன்று பற்றி எரியுது, ஒரு வாகனம் பற்றி எரியுது, அப்புறம் வீடு எதனா பற்றி எரியுது, இது போல் நிறைய தீ விபத்தை வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பீங்க. எந்த ஒரு தீ விபத்தாக இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த நம்பரை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து ஃபயர் சர்வீஸை வந்து நீங்கள் வர வச்சு இப்போ அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கப்புறம் வந்து பாருங்க, திருட்டு தாக்குதல். இப்போ இதுக்காக வந்து பாருங்க இந்த நம்பரை வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் எங்கேயாவது போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இப்போ அங்கே எங்கன்னா ஒரு இடத்துல திருட்டு நடக்குது, இப்போ எமர்ஜென்சியாக ஹெல்ப் தேவைப்படுது அப்படின்னா இப்போ வந்து இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இப்போ எங்கேயாவது ஒரு தாக்குதல் நடக்குது அப்படின்னா உங்களே வந்து ஒருத்தவங்க வந்து தாக்க வராங்க, இப்போ வந்து எமர்ஜென்சியாக ஹெல்ப் வேணும், யாரை கான்டாக்ட் பண்ணுறது சொல்லிட்டு எனக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பாருங்க உங்களுடைய சப்போர்ட் வந்து கேட்கலாம். அதாவது நீங்கள் வந்து போலீஸ் சப்போர்ட் வந்து கேட்கலாம் இந்த நம்பரை பயன்படுத்தி திருட்டு தாக்குதல்லாம் நடக்குது அப்படின்ற பட்சத்தில். இதுக்கு மட்டும் இல்லை, இதை விட பயங்கரமான விஷயம்லாம் இருக்குது. எது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஒரு அவசர போலீஸ் உடனடியாக தேவை அப்படின்னா இந்த நம்பரை வந்து நீங்கள் கான்டாக்ட் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்காக இந்த நம்பர் வந்து பயன்படும். அதாவது பெண்கள் அப்படின்னா இப்போ பெண்கள் எங்கேயாவது போகிறாங்க, பெண்களுக்கு எதுனா ஒன்று நடக்குது அப்படின்ற பட்சத்தில் பெண்கள் வந்து அவசரத்துக்காக இந்த நம்பரை வந்து நீங்கள் கான்டாக்ட் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், குழந்தைகளுக்கு எதுனா ஒரு ஆபத்து இருக்குது, மற்றவங்களால ஆபத்து இருக்குது, வேறு எதுனா ஒரு வழியில் ஆபத்து இருக்குது, அது என்னால் வந்து சரி பண்ண முடியல, எனக்கு எமர்ஜென்சியாக வந்து ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து 112 இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான ஹெல்ப்பை வந்து உடனடியாக வந்து நீங்கள் கேட்கலாம். ஓகே, இப்போ வந்து பாருங்கள், இது போல் இம்பார்ட்டண்டான அவசரமான பிரச்சனைகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 112 அப்படின்ற ஒரு நம்பர் வந்து இருக்குது. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான அந்த சர்வீஸை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிக்க முடியும். இப்போ அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு ஒரு டிஸ்க்ளைமர் வந்து கொடுத்துட்றேன். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து 112 இந்த 112 அப்படின்ற நம்பர் வந்து எதுக்காக பயன்படுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இந்த நம்பர் வந்து நீங்கள் வந்து இந்த நம்பர் இருக்குன்னு சொல்லிட்டு விளையாட்டுக்காக நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை வந்து தேவையில்லாத ஃபோன் பண்ணுறதா இருக்கட்டும், நீங்கள் வந்து இது போல் பண்ணீங்க அப்படின்னா அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் இப்போ வந்து பாருங்கள், அவங்க தக்க தண்டனையை வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் மீண்டு வர முடியாத அளவுக்கு இருக்கும். அதனால வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து முக்கியமான எமர்ஜென்சி இருக்குது, அவசர தேவை இருக்குது அப்படின்னா மட்டும் இவங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். விளையாட்டுத்தனமாக நீங்கள் வந்து பண்ணி மாட்டிக்க போறீங்க. நீங்கள் தெரியாதனமாக கூட நீங்கள் வந்து விளையாட்டுக்காக பண்ணிடாதீங்க. இப்போ நம்ம அடுத்து இந்த 112 அப்படின்ற இந்த நம்பரை நம்ம மொபைலில் எப்படிலாம் வந்து நம்ம பயன்படுத்தி டயல் பண்ணலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது அவங்களுக்கு கால் பண்ணலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நீங்கள் நார்மலாக வந்து பாருங்கள், 112 அப்படின்ற அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணும்போது டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால் போகும். இப்போ வந்து பாருங்கள், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் சர்வீஸாக வந்து சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அதில் போயிட்டு கால் கனெக்ட் பண்ணிக்க முடியும். சம்டைம்ஸ் வந்து டைரெக்டாக கூட எதனா ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு கால் போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஓகே, நீங்கள் அந்த டைமில் நீங்கள் வந்து அவங்க கால் எடுத்துகிட்ட பிறகு எனக்கு வந்து இந்த டிபார்ட்மெண்ட் இந்த சர்வீஸ் சார்ந்து எனக்கு வந்து பிரச்சனை இருக்குது, எனக்கு இவங்க கிட்ட இருந்து உடனடியாக உதவி தேவை அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்களுக்கு கால் வந்து கனெக்ட் பண்ணி விடுவாங்க. நீங்கள் அந்த டைமில் நீங்கள் வந்து பேசிக்க முடியும். ஓகே, அதுக்கப்புறம் வந்து பாருங்க நெக்ஸ்ட் இப்போ அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இப்போ வந்து உங்களுடைய மொபைல் ஃபோன் வந்து லாக்ல இருக்கும் போதும் வந்து பாருங்க, நீங்கள் 112 நம்பருக்கு வந்து டயல் பண்ண முடியும். எமர்ஜென்சிக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டயல் பண்ண முடியும். இப்போ இது வந்து பாருங்க, உங்க மொபைல் லாக்ல இருக்குது அப்படின்னா இது வந்து உங்களுடைய மொபைல் வந்து நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் வந்து பண்ண மாட்டீங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் எங்கேயாவது போறீங்க, அந்த இடத்துல ஆக்சிடென்ட் நடக்குது. இப்போ அவங்களுக்கு வந்து ஆக்சிடென்ட் நடக்குது, அவங்க வந்து அவங்களுடைய ஃபோனை எடுத்து கால் பண்ண முடியாது, டயல் பண்ண முடியாது எமர்ஜென்சிக்கு. அந்த டைமில் ஃபோன் எது இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்களுடைய ஃபோனை எடுத்துக்கலாம். அவங்களுடைய பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு தெரியணும் அப்படின்ற அந்த அவசியம் கூட உங்களுக்கு வந்து கிடையாது. இப்போ வந்து பாருங்க, நீங்கள் டேரெக்டாக அவங்களுடைய ஃபோன் எடுத்து பவர் பட்டன் இருக்குல்ல, அது வந்து தொடர்ச்சியாக 3 டைம் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா, அழுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா 3 to 5 time நீங்கள் வந்து அழுத்துறீங்க அப்படின்னா வந்து உடனடியாக வந்து 112 அப்படின்ற அந்த நம்பருக்கு வந்து கால் வந்து போகும். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான சர்வீஸை நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் வந்து எமர்ஜென்சியாக அந்த ஸ்பாட்டுக்கு வர வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த நம்பர் வந்து 24/7 எப்போ வேணால் அவைலபிளாக இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் எமர்ஜென்சிக்காக நீங்கள் வந்து கால் பண்ணலாம், பகல் இரவுன்னு சொல்லிட்டு பாராமல். ஓகே, இப்போ இதில் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிறது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய மொபைல் வந்து லாக்கில் இருந்தாலும் நம்ம வந்து எமர்ஜென்சி சர்வீஸ்க்கு நம்மளால் கால் பண்ணிக்க முடியும். அதாவது 112க்கு நம்மளால் கால் பண்ணிக்க முடியும். அதாவது நம்மளுடைய பவர் பட்டனை 3லேருந்து 5 டைம் வந்து தொடர்ச்சியாக அழுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு உடனடியாக கால் வந்து கனெக்ட் ஆகும். நீங்கள் அந்த டைமில் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான சர்வீஸை நீங்கள் வந்து இமீடியட்டாக வந்து இன்வைட் வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு சில முக்கியமான டவுட்ஸ் வந்து இருக்கும். 112 அப்படின்றது இப்போ மொபைலில் லாக்கில் இருக்கும் போதும் வந்து டயல் ஆகும், கால் ஆகும்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஆனால் இது வந்து சிம் இல்லாதப்போ ஒர்க் ஆகுமான்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கேட்பீங்க. சிம் இல்லாதப்பையும் சம்டைம்ஸ் வந்து ஒரு சில நெட்வொர்க் கனெக்ட் ஆகி கால் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிம் இல்லை அப்படின்னா இது வந்து எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு வரும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கால் வந்து போகாது. இப்போ வந்து பாருங்க, அது எதுனா ஒரு நெட்வொர்க் இருக்கணும், கனெக்ட் அந்த நெட்வொர்க்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகும். நம்மக்கிட்ட நம்மளுடைய சிம் இருந்தால் சிம்மில் வந்து நமக்கு பேலன்ஸ் இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. கால் பண்ணால் ஒருத்தவங்களுக்கு போகணும், அந்த பேக் நான் போடலை அப்படின்னாலும் பிரச்சனை கிடையாது. இது வந்து 112 அப்படின்றது டோட்டலி ஃப்ரீ தான். இது வந்து எமர்ஜென்சி தேவை அப்படின்றதுனால இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாகவே வந்து அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா கால் பண்ணி உங்களுடைய அந்த சர்வீஸை வந்து இன்வைட் வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்க, உங்களுடைய மொபைல் ஃபோனில் சிம் கண்டிப்பாக இருக்கணும். சிம் இருந்து உங்களுக்கு நெட்வொர்க் கிடைச்சா மட்டும் தான் இந்த எமர்ஜென்சி கால் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா போகும். இது சம்டைம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டைம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிம் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால வந்து பாருங்க, கண்டிப்பாக அந்த மொபைலில் சிம் இருக்கணும். சிம் இருந்தாலும் நீங்கள் வந்து நல்லா டவர் நெட்வொர்க் கிடைக்கக்கூடிய பிளேஸில் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து பாருங்க எமர்ஜென்சியாக வந்து கால் வந்து போகும். நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய அந்த பிளேஸில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கால் வந்து டிஸ்கனெக்ட் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நெட்வொர்க் இருக்கக்கூடிய பிளேஸ்லேயே இருந்து நீங்கள் திரும்ப திரும்ப ட்ரை பண்ணி எமர்ஜென்சி சப்போர்ட்டை வந்து நீங்கள் வந்து இன்வைட் வந்து பண்ணுங்க. ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் மொபைல் ஃபோனில் இருக்கக்கூடிய எமர்ஜென்சி SOS செட்டிங்ஸை பற்றி பார்ப்போம். இந்த செட்டிங்ஸை நீங்கள் வந்து ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா, அதாவது இப்போ இந்த emergency SOS settings சார்ந்து தான் வந்து பாருங்கள், நீங்கள் வந்து உங்களுடைய மொபைலில் பவர் பட்டனை 3லேருந்து 5 டைம் நீங்கள் வந்து தொடர்ச்சியாக கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு 112 அப்படின்ற நம்பருக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து கால் போகிறது. இப்போ இந்த செட்டிங்ஸில் இன்னும் நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பாருங்கள், நீங்கள் வந்து emergency SOS அப்படின்றத நீங்கள் வந்து எனபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ வந்து பாருங்கள், உங்களுடைய குடும்பத்தை சார்ந்து உங்களுக்கு எதனா பிரச்சனை வருது அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய குடும்பத்தை சார்ந்து யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுடைய முக்கியமான கான்டாக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து அதில் நீங்கள் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எமர்ஜென்சி டைமில் நீங்கள் வந்து உடனே உங்களுடைய மொபைலில் இருக்கக்கூடிய பவர் பட்டனை நீங்கள் வந்து 3லேருந்து 5 டைம் வந்து உடனே நீங்கள் அழுத்திக்கிட்டே இருக்கும்பொழுது இப்போ நீங்கள் அதில் எந்தெந்த கான்டாக்ட்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிங்களோ அந்த கான்டாக்ட்க்கு லொக்கேஷன் போகிற மாதிரியும் அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் உடனே கால் போகிற மாதிரிலாம் நம்ம வந்து செட் பண்ணிக்க முடியும். அதில் வந்து முடிஞ்சால் ஒரு சில ஃபோனுக்கு வந்து லைவ் வீடியோ அந்த டைம்லேயே வந்து பாருங்கள் வீடியோ வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் பண்ணும். ரெக்கார்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக சென்ட் ஆகும். இது போல் ஃபீச்சர்ஸ்லாம் வந்துருக்கு. வீடியோ சென்ட் பண்ணுறதுல ஒரு சில ஃபீச்சர்ஸ் வந்து ஒரு சில டிவைஸில் வந்து ஒர்க் ஆகிறது கிடையாது. ஆனால் வந்து பாருங்கள் ப்ராப்பராக வந்து இப்போ நீங்கள் வந்து எதனா ஒரு ஆபத்தில் இருக்கீங்க, நீங்கள் பவர் பட்டனை 3லேருந்து 4 டைம் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உடனே இப்போ வந்து நீங்கள் யார் யார் நம்பர்லாம் கொடுத்துறீங்களோ அவங்களுக்குலாம் வந்து பாருங்கள் மெசேஜ் போயிடும். அந்த மெசேஜில் வந்து லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா போயிடும். இந்த இடத்துல இருக்கீங்க, இப்போ இந்த இடத்துல நீங்கள் வந்து பிரச்சனை நான் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நோட்டிஃபிகேஷன் மாதிரி அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவோம். அவங்க வந்து பார்த்து இப்போ நீங்கள் இந்த இடத்துல ஒரு பிரச்சனையை நான் மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வந்து அவங்க தெரிஞ்சுக்கிட்டு உடனே உங்களுடைய லொக்கேஷனுக்கு வந்து உங்களை வந்து பிரச்சனையிலேருந்து காப்பாற்ற முடியும். இப்போ இந்த emergency SOS settings அப்படின்றது வந்து பாருங்க எல்லாருடைய மொபைல்லையும் எல்லா மொபைல் டிவைஸ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட்டிங்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும், இருந்து தான் ஆகணும்.
ஓகே, இப்போ வந்து பாருங்க, ஆனால் அந்த ஒரு சில மொபைல் டிவைஸை பொறுத்து அந்த ஃபீச்சர்ஸ் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஒரு சில மொபைல் டிவைஸில் இப்போ நார்மலாக வந்து அந்த SOS settings on பண்ணிட்டு கான்டாக்டை மட்டும் ஆட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும், லொகேஷன் மெசேஜுக்காக மட்டும். ஒரு சில மொபைல் டிவைஸில் வந்து பாருங்க முழுசாக நிறைய ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க எமர்ஜென்சிக்காக. ஓகே, இப்போ நம்ம வந்து இந்த மொபைல் டிவைஸில் இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸும் உங்களுக்கு நான் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது எமர்ஜென்சி SOS செட்டிங்ஸை எப்படி நம்ம எனபிள் பண்ணுறது மற்றும் கான்டாக்ட்ஸை எப்படி ஆட் பண்ணுறது, அதுக்கப்புறம் லொகேஷன் எப்படி வந்து எனபிள் பண்ணுறது, லொகேஷன் போகிற மாதிரி, இது போல் வந்து பாருங்க எக்ஸட்ரா எக்ஸட்ரா இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சரும் நான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதனால தொடர்ச்சியாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் எமர்ஜென்சி SOS செட்டிங்ஸை எப்படி நம்மளுடைய மொபைல் டிவைஸில் எனபிள் பண்ணுறது சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுடைய மொபைலில் செட்டிங்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு மேலே டாப்பில் சர்ச் பாக்ஸில் நீங்கள் வந்து எமர்ஜென்சி SOSன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து டைப் பண்ணுங்க. இப்போ நான் வந்து எமர்ஜென்சி SOSன்னு சொல்லிட்டு நான் டைப் பண்ணுறேன். டைப் பண்ணும்போது வந்து பாருங்க உங்களுக்கு எமர்ஜென்சி SOSன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து இப்படி வந்து வந்துடும். இப்போ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த செட்டிங்ஸை வந்து கிளிக் பண்ணுங்க. இப்போ நான் வந்து இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணும்போது சேஃப்டி அண்ட் எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு இப்படி வந்து வந்துருச்சு. இப்போ இதில் வந்து எமர்ஜென்சி SOS அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணி அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த பேஜ் வந்துடும். Get help fast with emergency SOSன்னு சொல்லிட்டு வந்துருச்சு பாருங்க. இப்போ இந்த பேஜ்ல வந்து டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க என்னென்னலாம் நம்ம வந்து இப்போ நம்ம செட்டப் பண்ணலாம்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பேஜ்ல கீழே பாட்டம் வந்து பாருங்க ஸ்டார்ட் செட்டப் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்டார்ட் செட்டப் அப்படின்றத நீங்க கிளிக் பண்ணுங்க. இப்போ நான் வந்து ஸ்டார்ட் செட்டப் வந்து கிளிக் பண்றேன். ஸ்டார்ட் செட்டப்பை கிளிக் பண்ணும்போது வந்து பாருங்க நெக்ஸ்ட் இப்போ இந்த பேஜ்ல வந்து பாருங்க செட்டப் your emergency actions சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுல கால் எமர்ஜென்சி சர்வீஸ் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டார்ட் வந்து கொடுத்து இப்போ நம்ம வந்து இதை செட்டப் பண்ணுவோம். இப்போ ஸ்டார்ட் வந்து கொடுக்குறேன். கொடுக்கும்போது கால் எமர்ஜென்சி சர்வீசஸ்ல வந்து பாருங்க இப்போ டிஃபால்ட்டாவே வந்து பாருங்க 112 நம்பர் வந்து இதுல வந்து இருக்கும். இப்போ எல்லா டிவைஸ்லையும் 112 நம்பர் அப்படின்றது டிஃபால்ட் தான். இந்த நம்பருக்கு தான் உங்களுடைய பவர் பட்டனை நீங்க வந்து 3ல இருந்து 5 டைம் நீங்க வந்து கிளிக் பண்ணும்போது கால் போகும். இப்போ இதை நீங்க சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா சேஞ்ச் நம்பர் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க சேஞ்ச் நம்பர் அப்படின்றத கிளிக் பண்ணி இந்த நம்பருக்கு பதிலாக இப்போ உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்ல இப்போ யார் முக்கியமாக இருக்காங்களோ, யார் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களோ, அவசரம்னா வருவாங்களோ அவங்களுடைய நம்பரை வந்து இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் அது போல் நீங்கள் வந்து உங்களுடைய பவர் பட்டனை 3லேருந்து 5 டைம் கிளிக் பண்ணும்போது அவங்களுக்கு கால் போகும். இப்போ நான் வந்து வேற நம்பர் ஆட் பண்ணிட்டேன். இப்போ ஓகே வந்து கொடுக்குறேன். இப்போ வந்து பாருங்க நான் சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த நம்பருக்கு பதிலாக வேற நம்பரை சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் வந்து பாருங்க 112 நம்பரே வச்சுக்கோங்க, அதுதான் சேஃப்டி. இப்போ நான் ஏன் இதை மாத்துறேன் அப்படின்னா நான் வந்து கால் பண்ணும்போது நான் வந்து உங்களுக்கு டெஸ்டிங் காமிக்கும் போது நான் வந்து பவர் பட்டனை கிளிக் பண்ணும்போது 112 நம்பருக்கு கால் போகக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காக தான் நான் வந்து இப்போ சேஞ்ச் பண்ணுறேன். ஓகே, நீங்கள் வந்து 112 நம்பரே வச்சுக்கோங்க, அது வந்து உங்களுக்கு சேஃபாக இருக்கும். எமர்ஜென்சிக்காக நீங்கள் வந்து போலீஸாக இருக்கட்டும், ஃபயர் சர்வீஸாக இருக்கட்டும், ஆம்புலன்ஸாக இருக்கட்டும் கான்டெக்ட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஓகே, இப்போ நான் வந்து நம்பர் செட் பண்ணிட்டு கீழே பாட்டம் இருக்கக்கூடிய நெக்ஸ்ட் வந்து நான் கிளிக் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிட்டு பிறகு வந்து பாருங்க அடுத்து இப்போ வந்து செட்டப் your emergency actions சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாருங்க share info with emergency contact சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுல ஸ்டார்ட் செட்டப் இருக்கு. இப்போ நம்ம வந்து கான்டாக்ட் வந்து செட்டப் பண்ணணும். எமர்ஜென்சி ஷேரிங் சேஃப்டி செக் சொல்லிட்டு இதுல வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதுல வந்து பாருங்க மோர் இருக்கு. மோர் வந்து கிளிக் பண்ணலாம். மோர் கிளிக் பண்ணும்போது செட்டப் சொல்லிட்டு வருது. இது எல்லாமே படிச்சு பார்த்துட்டு இதுல வந்து செட்டப் சொல்லிட்டு இருக்கு. செட்டப் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. செட்டப் கிளிக் பண்ணி அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பாருங்க ஆட் எமர்ஜென்சி கான்டாக்ட் சொல்லிட்டு இப்போ வந்து பாருங்க பிளஸ் போட்டு ஆட் கான்டாக்ட் சொல்லிட்டு இருக்கு பாருங்க. ஆட் கான்டாக்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. ஓகே, இப்போ நான் வந்து ஆட் கான்டாக்ட் அப்படின்றத கிளிக் பண்றேன்.
இப்போ நீங்கள் இதில் இருக்கக்கூடிய ஆட் கான்டாக்டை கிளிக் பண்ணி அப்படின்னா நெக்ஸ்ட் இப்படி வந்து வரும். இப்போ இதில் வந்து உங்களுடைய கான்டாக்ட்ஸை செலக்ட் பண்ணிக்கோங்க, கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பிறகு உங்களுடைய மொபைல் கான்டாக்ட்ஸ் எல்லாமே ஷோ ஆகும். இப்போ இதில் வந்து யாருடைய கான்டாக்டை நீங்கள் ஆட் பண்ணணுமோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஆட் பண்ணக்கூடிய அந்த கான்டாக்ட்டுக்கு தான் வந்து பாருங்க மெசேஜ் வந்து போகும். இப்போ எனக்கு வந்து பிரச்சனை, எனக்கு வந்து உதவி தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு லொக்கேஷனோட உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்து இந்த கான்டாக்ட்டுக்கு தான் போகும். நீங்கள் வந்து யாருக்கு சென்ட் பண்ணுமோ அவங்களுடைய கான்டாக்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எத்தனை பேரோ அத்தனை கான்டாக்ட் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஆட் பண்ணிட்டு கீழே பாட்டமில் நெக்ஸ்ட் இருக்கு, நெக்ஸ்ட் வந்து கிளிக் பண்ணுங்க. இப்போ நான் வந்து நெக்ஸ்ட் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு கான்டாக்ட் ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிட்டு பிறகு வந்து பாருங்க சென்ட் SMS updates சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வந்து பாருங்க என்னென்ன அப்டேட்லாம் வந்து சென்ட் ஆகணும்னு சொல்லிட்டு இதில் நம்ம எனபிள் பண்ணிக்கலாம். லோ பேட்டரி அலர்ட், அதுக்கப்புறம் வந்து பாருங்க எமர்ஜென்சி கால், அதுக்கப்புறம் எமர்ஜென்சி கால் வேணும் அப்படின்னா நீங்கள் எனபிள் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபோன் கால் போகணும் அப்படின்னா நீங்கள் வந்து எனபிள் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 112 அப்படின்றது எமர்ஜென்சி கால் காணுது. ஃபோன் கால் அப்படின்றது இப்போ நீங்கள் செலக்ட் பண்ண அந்த மொபைல் நம்பருக்கானது. நம்ம வந்து எமர்ஜென்சி காலில் இருக்கக்கூடிய 112 நம்பரை மாற்றிட்டு வேறு நம்பரை இப்போ சேஞ்ச் பண்ணியிருக்கோம். இப்போ அதுக்கு தான் அதுக்கு வந்து போகும். அதனால இது எனபிள் பண்ணிட்டேன். இப்போ நான் வந்து இதில் நெக்ஸ்ட் வந்து கிளிக் பண்ணுறேன். இப்போ நெக்ஸ்ட் கிளிக் பண்ணும்போது வந்து பாருங்க இப்போ நெக்ஸ்ட் அடுத்த பேஜில் செட்டப் லொகேஷன் ஷேரிங் சொல்லிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் இது எல்லாமே டோட்டலாக படிச்சு பார்த்துக்கோங்க. படிச்சு பார்த்துட்டு நெக்ஸ்ட் கிளிக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் கிளிக் பண்ணி அப்படின்னா இப்போ இந்த லொகேஷன் அந்த ஷேரிங் பர்மிஷனுக்கு நீங்கள் வந்து அலோவ் பண்ணுற மாதிரி இருக்கும். வைல் யூசிங் ஆப் சொல்லிட்டு இருக்கு, இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணி அப்படின்னா அந்த பர்மிஷனுக்கு நீங்கள் வந்து அலோவ் பண்ணிடுவீங்க. ஓகே, இப்போ வந்து பாருங்க இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக அதை அலோவ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து பாருங்க ரெக்கார்டிய வீடியோ சொல்லிட்டு இருக்கு. இப்போ இதுல வந்து ஸ்டார்ட் செட்டப் சொல்லிட்டு இருக்கு. ஸ்டார்ட் செட்டப் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ வந்து பாருங்க ரெக்கார்டிய வீடியோ எப்படி யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்க எமர்ஜென்சிக்காக அவங்கள வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணுவீங்க. இப்போ நீங்க வந்து அவங்கள இன்வைட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்டு வந்து உங்களுடைய ஃபோனில் வந்து ஸ்டார்ட் ஆயிடும். இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கீங்க அப்படின்ற ஒரு ரீசனுக்காக ரெக்கார்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆயிடும். இந்த ரெக்கார்டு வந்து பாருங்க ஆப்போசிட்ல நீங்க யாரை இன்வைட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த ரெக்கார்டு வந்து ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஆனால் இது வந்து நான் செக் பண்ண வரைக்கும் ஒர்க் ஆகல. நீங்க வந்து ஒர்க் ஆகுதான்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து நீங்க செக் பண்ணிட்டு சொல்லுங்க. ஓகே, இப்போ வந்து பாருங்க நீங்க இது போல ரெக்கார்ட் ஆகக்கூடிய வீடியோ வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய கூகுளில் பேக்கப் ஆயிடும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த பேஜில் இன்னும் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய மொபைல் டிவைஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அது எல்லாமே டோட்டலாக இது போல நீங்கள் படிச்சு பார்த்துக்கோங்க. படிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னா டர்ன் ஆன் கொடுத்து நீங்கள் வந்து இந்த ரெக்கார்டு ஆப்ஷனை நீங்கள் வந்து ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பாருங்க டர்ன் ஆன் இருக்கு. டர்ன் ஆன் வந்து கிளிக் பண்ணுறேன். டர்ன் ஆன் கிளிக் பண்ணும்போது இந்த பர்மிஷனுக்கு அலோவ் பண்ணுற மாதிரி இருக்கும். வீடியோ ரெக்கார்ட் பர்மிஷனுக்கு இதில் வந்து வைல் யூசிங் the app சொல்லிட்டு இருக்கு. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. வைல் யூசிங் ஆப் கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து பாருங்க ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக இதுக்கும் நீங்கள் வந்து அலோவ் பண்ணணும். வைல் யூசிங் the app சொல்லிட்டு இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணி அப்படின்னா வீடியோ ஆடியோ ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க இதில் ஷேர் ஆட்டோமேட்டிக்லி ஃபார் பேக்கப் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ வந்து பாருங்க இதில் don't share automatically சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஷேர் ஆட்டோமேட்டிக்லி ஆஃப்டர் பேக்கப் சொல்லிட்டு இருக்கு. இதை வந்து நம்ம செலக்ட் பண்ணிப்போம். இப்போ செலக்ட் பண்ணிட்டு பிறகு கீழே பாட்டமில் நெக்ஸ்ட் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நான் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ நெக்ஸ்ட் கிளிக் பண்ணும்போது வந்து பாருங்க இதில் choose how to start emergency SOS சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்க. இப்போ இந்த பேஜில் வந்து பாருங்க இப்போ இதில் வந்து எப்படி ஒர்க் ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து செட் பண்ணலாம். இப்போ வந்து பாருங்க உங்களுடைய பவர் பட்டன் இருக்கு. அதை வந்து 3 டைமுக்கு மேலே நீங்கள் வந்து கிளிக் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு ரவுண்ட் மாதிரி ஒரு சர்க்கிள் வரும். அந்த சர்க்கிளை நீங்கள் கிளிக் பண்ணால் மட்டும்தான் வந்து பாருங்க செகண்ட் ஓடி அதுக்கப்புறம் அந்த ஆப்ஷன்ஸ் எல்லாம் வந்து பாருங்க ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இப்போ இது போல உங்களுக்கு வேணுமா அப்படின்னா ரெண்டாவதாக கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த ஆப்ஷன் நீங்கள் செலக்ட் பண்ணி அப்படின்னா start actions immediately after count down சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இதை வந்து நம்ம செலக்ட் பண்ணுவோம். இதை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் உங்களுடைய பவர் பட்டனை 3ல இருந்து 5 டைம் உடனுடனே கிளிக் பண்ணும்போது வந்து பாருங்க ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஆப்ஷன்ஸ் தான் நடக்கும். அதாவது மெசேஜ் அவங்களுக்கு போறதா இருக்கட்டும், கால் போறதா இருக்கட்டும், இந்த ஆப்ஷன்ஸ் ஃபர்ஸ்ட் நடக்கும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கவுண்ட் டவுன் வந்து வரும். இப்போ நீங்க வந்து பாருங்க இதுல ஃபர்ஸ்ட்ல இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணும்போது இதுல வந்து பிளே அலாரம் சவுண்ட் வந்து எனபிள் பண்ண முடியாது. இப்போ ரெண்டாவதா இருக்கு பாருங்க ஸ்டார்ட் ஆக்ஷன்ஸ் இமீடியட்லி அப்படின்றத நீங்க செலக்ட் பண்ணா மட்டுமே வந்து பாருங்க பிளே அலாரம் சவுண்ட் அப்படின்றது உங்களால எனபிள் பண்ண முடியும். ஓகே, நான் வந்து ரெண்டாவதுல இருக்கிறது நான் செலக்ட் பண்ணிட்டேன். அதான் வந்து பாத்தீங்கன்னா இமீடியட் ஆக்ஷன். அதை நான் செலக்ட் பண்ணிட்டு பிளே அலாரம் சவுண்ட் வந்து எனபிள் பண்ணிட்டேன். அலாரம் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கும். ஓகே, அது வந்து ஃபைனலாக நான் டெஸ்ட்டில் வந்து நான் காமிக்கிறேன். இப்போ வந்து பாருங்க அதை எனபிள் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து நான் கிளிக் பண்ணுறேன். இப்போ நெக்ஸ்ட் வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிட்டு பிறகு வந்து பாருங்க அடுத்து எமர்ஜென்சி SOS ready சொல்லிட்டு வந்துருச்சு. இப்போ வந்து கால் வந்து உங்களுடைய நீங்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பர் காமிக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க share info with your contacts using emergency sharing சொல்லிட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் ரெக்கார்டிங் ஆன் எமர்ஜென்சி வீடியோ சொல்லிட்டு வந்துருச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம டன் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு இப்போ ஃபைனலாக நம்ம டன் வந்து கொடுப்போம். இப்போ டன் வந்து கிளிக் பண்ணிக்கிறாங்க. டன் கிளிக் பண்ணிட்டு பிறகு இப்போ வந்து பாருங்க எமர்ஜென்சி SOS சொல்லிட்டு இப்போ இந்த பேஜ் வந்து வந்துருச்சு. இப்போ இங்க வந்து பாருங்க ட்ரை ஏ டெமோ சொல்லிட்டு இங்கிருந்து டெமோ செக் பண்ற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இங்க வந்து பாருங்க get a all emergency SOS option சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இங்க வந்து பாருங்க உங்களுடைய அக்கௌண்ட் கூகுள் அக்கௌண்ட்டை சைன் இன் பண்ண சொல்றாங்க. கூகுள் அக்கௌண்ட்டை நீங்க வந்து சைன் இன் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க சைன் இன் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பாருங்க welcome to personal safety சொல்லிட்டு இப்படி வந்து வந்துரும். இப்போ இதுல வந்து பாருங்க உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது ஜிமெயில் அட்ரஸ் செலக்ட் பண்ணிக்கோங்க. எது வந்து ரெகுலரா பயன்படுத்தணும் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு கண்டினியூ அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ நீங்க கண்டினியூ கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பாருங்க இது போல லோடிங் வந்து ஆகும். இப்போ லோடிங் ஆகி முடிஞ்ச பிறகு வந்து பாருங்க இப்படி ஒரு பாப்பப் வருது. இப்போ இதுல வந்து நெக்ஸ்ட் வந்து நம்ம கிளிக் பண்ணிப்போம். நெக்ஸ்ட் வந்து நான் கிளிக் பண்றேன். நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிக்கலாம். இதுலயும் நம்ம நெக்ஸ்ட் கொடுத்து டன் வந்து கொடுத்துப்போம். ஓகே, இப்போ வந்து பாருங்க இப்போ சக்சஸ்ஃபுல்லா வந்து கூகுள் அக்கௌண்ட் வந்து செட் ஆயிடும். இப்போ நம்ம இந்த பேஜ் விட்டு நம்ம பேக் வந்துருவோம். இந்த பேஜ் விட்டு நான் பேக் வந்துடுறேன். இப்போ நான் பேக் வந்துட்டு திரும்ப வந்து எமர்ஜென்சி SOS வந்து நான் கிளிக் பண்றேன். திரும்ப கிளிக் பண்ணும்போது இந்த பேஜுக்குள்ள வந்துடுவீங்க. இப்போ வந்து பாருங்க ஜிமெயில் அட்ரஸ் நீங்க சக்சஸ்ஃபுல்லா நீங்க ஆட் பண்ணிட்டீங்க. ஆட் பண்ணிட்டு பிறகு வந்து பாருங்க கீழே இருக்கக்கூடிய ஆப்ஷன்லாம் இதுக்கப்புறம் நம்ம வந்து எனபிள் வந்து பண்ணிக்கலாம். Share info with emergency contact சொல்லிட்டு இருக்கு. இப்போ இதை வந்து நம்ம எனபிள் பண்ணுவோம். இதை வந்து எனபிள் பண்ணிக்கிறேன். இப்போ எனபிள் பண்ணிட்டு பிறகு வந்து பாருங்க கீழே வந்து இதுல மோர் இருக்கு. இதுல செட்டப் வந்து நான் கொடுத்துக்கிறேன். இப்போ செட்டப் வந்து கொடுத்துட்டேன். இப்போ வந்து பாருங்க ஆல்ரெடி இப்போ வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செட்டப் பண்ணலாம். இப்போ வந்து உங்களுடைய கூகுள் அக்கௌண்ட் காமிக்கும். இப்போ நெக்ஸ்ட் கொடுத்துட்டு இப்போ நீங்கள் வந்து செட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் வந்து பாருங்க low battery, emergency call, phone call. இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இது வந்து எனபிள் பண்ணோம். பட் இப்போ வந்து பாருங்க நம்ம வந்து இமெயில் அட்ரஸ் இப்போ தான் ஆட் பண்ணோம். அதனால வந்து பாருங்க இப்போ ப்ராப்பராக வந்து மறுபடியும் ஆட் பண்ண சொல்றாங்க. திரும்ப வந்து உங்களுக்கு எதெல்லாம் வேணுமோ அதை வந்து நீங்கள் எனபிள் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் நெக்ஸ்ட் வந்து நான் கொடுத்துக்கிறேன். இப்போ நான் நெக்ஸ்ட் வந்து கிளிக் பண்ணுறேன். இப்போ நெக்ஸ்ட் கிளிக் பண்ணும்போது நெக்ஸ்ட் வந்து பாருங்க லொகேஷன் ஷேரிங்காக இதை வந்து நம்ம எனபிள் வந்து பண்ணணும். இப்போ வந்து பாருங்க இப்போ இதில் வந்து நான் ஓகே வந்து நான் கொடுத்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வந்து இந்த பர்மிஷன் அலோ பண்ணியாச்சு. இதில் வந்து டிக் வந்து காமிக்குது. இப்போ வந்து ஜஸ்ட் நீங்கள் வந்து ஓகே மட்டும் கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஓகே வந்து கொடுத்துக்கிறேன்.
இப்போ ஓகே கொடுத்துட்டேன். ஓகே கொடுத்துட்ட பிறகு வந்து பாருங்க நெக்ஸ்ட் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக அது வந்து எனபிள் வந்து ஆயிடும். ஷேரிங் இன்ஃபோ வித்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இது வந்து நீங்கள் இப்போ எனபிள் வந்து பண்ணிக்கலாம். எல்லாமே செட் பண்ணி முடிச்சிட்ட பிறகு இப்போ எனபிள் வந்து நான் பண்ணிட்டேன். இப்போ எனபிள் பண்ணிட்ட பிறகு நெக்ஸ்ட் வந்து பாருங்க ரெக்கார்ட் எமர்ஜென்சி வீடியோ சொல்லிட்டு இருக்கு. இப்போ வீடியோ எனபிள் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து எனபிள் வந்து பண்ணிக்கலாம். இது வந்து எனபிள் வந்து நான் பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து பாருங்க வீடியோ எனபிள் பண்ணிட்டேன். இந்த பர்மிஷன் யூசேஜுக்கு மட்டும் டர்ன் ஆன் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து டர்ன் ஆன் வந்து கொடுத்துக்கிறேன். டர்ன் ஆன் கொடுத்துட்ட பிறகு அது வந்து எனபிள் ஆகிடும். ஓகே, இப்போ வந்து பாருங்க நம்ம எல்லாமே ஆன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கு. ஓகே, அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தை வந்து நான் சொல்லிக்கிறேன். இதுல வந்து பாருங்க, ஓகே, இப்போ இதுல வந்து பாருங்க கால் எமர்ஜென்சி சர்வீசஸ் சொல்லிட்டு இருக்கு. இது வந்து நான் கிளிக் பண்றேன். கிளிக் பண்ணும்போது வந்து பாருங்க இப்போ வந்து நம்ம ரீசெண்டாக சேஞ்ச் பண்ண அந்த மொபைல் நம்பர் இருக்கும். இதுல வந்து நீங்க வந்து 112 நம்பரை கூட நீங்க வந்து இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். அந்த நம்பருக்கு கால் போற மாதிரி. இப்போ இதுல வந்து பாருங்க கால் எமர்ஜென்சி சர்வீஸ் வந்து எனபிள் இருக்கு. நம்பர் டு கால் இருக்கு. அதை கிளிக் பண்ணிட்டு கிளிக் பண்ணும்போது அதர்ஸ்ல வந்து இப்போ வந்து பாருங்க நம்ம ஆட் பண்ண நம்பர் இருக்கு. இதுல எமர்ஜென்சி சர்வீசஸ் சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இது வந்து 112 நம்பருக்கானது. இதை நீங்க கொடுத்துட்டு இப்போ வந்து டன் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த 112 நம்பருக்கு தான் வந்து கால் போகும். ஓகே, இப்போ வந்து பாருங்க 112ன்னு சொல்லிட்டு அது வந்து செட் ஆயிடுச்சு. இது போல நீங்க வந்து 112 செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த எமர்ஜென்சி நீங்க வந்து பவர் பட்டன் கிளிக் பண்ணும்போது அந்த நம்பருக்கு தான் கால் போகும். ஓகே, இப்போ நம்ம வந்து டெஸ்டிங் அப்படின்றதுனால இப்போ என்னுடைய நம்பரே வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் இது போல எப்போ வேணா இந்த இடத்துல வந்து நம்பரை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து அதே நம்பர் வந்து என்டர் பண்ணிட்டு நான் டன் வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து டன் கொடுத்துட்டு நான் வந்து பேக் வந்துடுறேன். இப்போ நான் இந்த பேஜ் விட்டு நான் டோட்டலாக பேக் வந்துடுறேன். இப்போ வந்து பாருங்க இதில் வந்து உங்களுக்கு உங்களுடைய எமர்ஜென்சிக்கு உங்களுக்கு இது போல உங்களுக்கு என்னென்ன சர்வீசஸ்லாம் தேவையோ அதை மட்டும் எனபிள் பண்ணிக்கலாம். வேண்டாம்னா நீங்கள் வந்து தேவையில்லாத டிசபிள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வீடியோ ரெக்கார்ட்லாம் வேணாம் அப்படின்னா நீங்கள் வந்து டிசபிள் பண்ணிக்கலாம். ஓகே, நான் வந்து எல்லாமே எனபிள் வந்து பண்ணிட்டேன். நான் வந்து இப்போ நான் டெஸ்டிங் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் வந்து ரெண்டு மொபைல் வந்து ஷோ பண்ணியிருக்கேன். ரெண்டாவது மொபைலில் இருக்கக்கூடிய அந்த கான்டாக்ட் நம்பர் தான் ஃபர்ஸ்ட் மொபைலில் வந்து கொடுத்துருக்கேன் இன்வைட் பண்ணுறதுக்காக. இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் மொபைலில் தான் வந்து பாருங்க இப்போ பிரச்சனைன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. அந்த மொபைலில் இருந்தால் நான் வந்து பவர் பட்டனை நான் வந்து 3லேருந்து 5 டைம் வந்து பாருங்க கிளிக் பண்ணிட்டே இருக்க போகிறேன். இப்போ வந்து பாருங்க நான் டக்கு டக்கு டக்குன்னு வந்து பாருங்க நான் கிளிக் பண்ணி உங்களுக்கு நான் ஷோ பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து பாருங்க இது போல பவர் பட்டனை நீங்கள் வந்து அழுத்திக்கிட்டே இருங்க. உடனே உடனே அழுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் அழுத்திக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அலாரம் ஆன் பண்ணதுனால உங்களுக்கு வந்து சைரன் சவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வரும். இப்போ வந்து பாருங்க இது போல ரவுண்டு வந்து செகண்ட் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ உடனே வந்து பாருங்க மெசேஜ்லாம் போயிட்டு இருக்கும் இமீடியட் நம்ம கொடுத்ததுனால. இப்போ நெக்ஸ்ட் வந்து பாருங்க கால் பண்ணோம்னு சொல்லிட்டு நம்ம கேட்கும். இப்போ கால் வந்து நம்ம போற மாதிரி நம்ம செட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து உடனே நீங்கள் சிம்மை செலக்ட் பண்ணிட்டு உடனே அவங்களுக்கு வந்து நீங்கள் கால் பண்ணலாம். இப்போ அதுக்கப்புறம் இதில் வந்து பாருங்க எமர்ஜென்சி ஷேரிங் your location சொல்லிட்டு லொகேஷன் ஷேர் பண்ணது காமிக்கும். வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இதில் வந்து காமிக்கும். இப்போ அதுக்கப்புறம் மேல இருந்து அந்த பாப்பப் பேஜை கீழே இழுத்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா காமிக்கும். இப்போ ரெண்டாவது வழியாக வந்து பாருங்க உங்களுக்கு மெசேஜ் வழியாக நார்மல் மெசேஜ் வழியாக வந்து பாருங்க உங்களுக்கு வந்து இப்போ லொகேஷன் வந்து வந்திருக்கும். நீங்கள் அதில் செக் பண்ணிக்கலாம் அவங்களுக்கு வந்து எந்த இடத்துல இப்போ வந்து பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த லொகேஷனை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அவங்க எந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, இப்போ இந்த வீடியோ வந்து சரியாக வந்து நான் எடுக்கல. நான் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போட்டு உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். இப்போ வந்து அந்த செகண்ட் மொபைலுக்கு வந்து பாருங்க மெசேஜ் வழியாக வந்திருக்கும். இப்போ மெசேஜ் வந்து கிளிக் பண்ணுறேன். மெசேஜஸ் ஆப்பை கிளிக் பண்ணும்போது இப்போ இதில் வந்து பாருங்க கூகுளில் இருந்தால் வந்து உங்களுக்கு மெசேஜ் வந்து வரும். இப்போ இதை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கூகுள் சேஃப்டியில் இருந்தால் மெசேஜ் வரும். இதை வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணும்போது வந்து பாருங்க இதில் இப்போ வந்து பேட்டரி பர்சன்டேஜ் எவ்வளோ இருக்குது, இப்போ எல்லாமே இருக்கும். இதில் வந்து பாருங்க, இந்த லொகேஷன் மேப் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. கூகுள் மேப் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து அவங்க எந்த லொகேஷனில் இருக்காங்க, எந்த லொகேஷனில் பிரச்சனையில மாட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து அங்கே லிங்க் இருக்குது பாருங்க, கூகுள் மேப்போட லிங்க். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக மேப்புக்குள்ளே கூட்டிகிட்டு போகும். இப்போ வந்து அந்த லிங்கை வந்து நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்க. இப்போ நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணும்போது நெக்ஸ்ட் இப்படி ஒரு பாப்பப் வருது. இப்போ இதில் வந்து பாருங்க, இதில் டிக் பண்ணிட்டு கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பாருங்க லோடிங் ஆகி இப்போ கூகுள் மேப் வந்து ஓப்பன் ஆகும். இப்போ வந்து இந்த மேப் லொகேஷன் பர்மிஷனுக்கு அலோவ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அலோ கேட்டால் அலோ பண்ணிக்கோங்க. இப்போ அலோ பண்ணிட்டு பிறகு தான் டேரெக்டாக வந்து மேப் வந்து ஓப்பன் ஆகும், அவங்களுடைய லொகேஷன் வந்து காமிக்கும். இப்போ வந்து இதில் டைரக்ஷன்ஸ் சொல்லிட்டு இருக்கு பாருங்க, டைரக்ஷன்ஸ் அதை நீங்கள் கிளிக் பண்ணி அப்படின்னா இப்போ அவங்களுடைய லொகேஷன் வந்து ஜூமில் வந்து காமிக்கும். இப்போ உங்களுக்கும் அவங்களுக்கும் எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அதிலே காமிக்கும். இப்போ வந்து பாருங்க 1 மினிட்ஸ் டிஃப்ரென்ஸாக சொல்லிட்டு இருக்கு காமிக்குது. இப்போ வந்து நான் சேம் பிளேஸ்ல இருக்கிறதுனால அப்படி வந்து காமிக்குது. இப்போ வந்து இது போல் அவங்க வேற எங்கன்னா ஒரு பிளேஸ்ல ஆபத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் உங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்கு, எந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து காமிச்சு கொடுத்துருவோம். நீங்கள் வந்து கரெக்டாக அந்த பிளேஸ்க்கு வந்து போயிடலாம். இப்போ எனக்கு வந்து பாருங்க, இப்போ இந்த மொபைல் டிவைஸ்க்கு இப்போ மேப் மட்டும் தான் வந்திருக்கு, அந்த லைவ் வீடியோ அப்படின்றது வரல. இப்போ அதில் மட்டும் தான் லைவ் வீடியோ ஆக்டிவ் வந்து ஆயிருக்கு. இப்போ இதில் வந்து வரல. இது சில மொபைல் டிவைஸில் வரும், சில மொபைல் டிவைஸில் வந்து பார்த்தீங்கன்னா வராது. எனக்கு லைவ் வீடியோ வந்து ஒர்க் ஆகல. இப்போ நான் வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மொபைல் வந்து நான் ஷோ பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மொபைலில் வந்து மேலே இருந்து கீழே இழுக்கும் போது இப்போ இதில் வந்து கரண்ட்ல இப்போ ஷேர் ஆகிட்டு இருக்கக்கூடிய லொகேஷன் காமிக்கும். அதுக்கப்புறம் இதில் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கக்கூடிய அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து காமிக்குது. இப்போ நான் வந்து இதில் ஃபர்ஸ்ட்டாக இருக்கக்கூடிய லொகேஷன் ஷேரிங் வந்து கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து பாருங்க, கரண்ட்ல வந்து இந்த மொபைல் டிவைஸோட இப்போ அந்த பிளேஸோட லொகேஷன் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்போ அவங்களுக்கு அந்த ஃபோனுக்கு வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. இப்போ பேட்டரி பர்சன்டேஜ் இதில் வந்து காமிக்குது. இப்போ லொகேஷன் ஷேர் ஆகிட்டு இருக்கு, இதில் வந்து ஷோ ஆகுது. இப்போ வந்து பாருங்க, நான் ஸ்டாப் வந்து பண்ணுறேன். ஸ்டாப் கொடுக்கும்போது இல்லை ஸ்டாப் ஷேரிங் சொல்லிட்டு இருக்கு. இப்போ இதை கிளிக் பண்ணிட்டேன். இப்போ இதில் வந்து பாருங்க, confirm that you are safe, அதாவது நீங்கள் சேஃபாக இருக்கீங்களா சொல்லிட்டு இப்போ என்ன ரீசனுக்காக ஸ்டாப் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ வந்து இந்த பாக்ஸில் நீங்கள் என்ன பிரச்சனைக்காக நீங்கள் சேஃப் ஆகிட்டீங்கன்னா I am safe சொல்லிட்டு போட்டுக்கலாம். இல்லை வேற ரீசனாக இருந்தால் அந்த வேற ரீசன் நீங்கள் வந்து நீங்கள் டைப் பண்ணிட்டு நீங்கள் வந்து டன் கொடுங்க. டன் கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னா இப்போ இது வந்து மெசேஜாக போயிடும் உங்களுக்கு. இப்போ நான் வந்து சேஃப் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் வந்து போயிடும். இப்போ இதில் நீங்கள் இம்பார்ட்டண்டாக முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது, இப்போ வந்து உங்களுக்கான ஹெல்ப் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் இதை வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது. லொகேஷன் ஷேரிங் வந்து ஸ்டாப் பண்ணக்கூடாது. அதாவது உங்களுடைய அந்த கான்டாக்ட்ல யாரை கொடுத்தீங்களோ அவங்க வந்து உங்கள் பிளேஸை வந்து சேர்ற வரைக்கும் நீங்கள் ஸ்டாப் பண்ணக்கூடாது. ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னா அவங்களால உங்கள் பிளேஸ்க்கு வந்து வர முடியாது. என்ன சுச்சுவேஷன் வேணால் அங்கே நடக்கலாம். இப்போ இதை இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், இது போலலாம் நீங்கள் வந்து அலர்ட்டை செட் பண்ணும்போது நான் வந்து இது போல் அலர்ட் செட் பண்ணியிருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லி வச்சிருக்கணும். ஓகே, இப்போ வந்து பாருங்க, இப்போ அவங்க வந்து உங்க பிளேஸ் வந்து ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி உங்க பிரச்சனை வந்து சால்வ் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் இது போல நீங்க ஸ்டாப் கொடுத்து இந்த பாக்ஸ்ல வந்து I'm சேஃப்னு சொல்லிட்டு போடணும். நீங்க சேஃப்னு போட்டு டன் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு மெசேஜ் வந்து அவங்களுக்கு சென்ட் ஆயிடும், நான் வந்து சேஃப் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க வந்து வரமாட்டாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சேஃப் ஆகிட்ட பிறகு வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கும். அந்த வீடியோவை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம், லொகேஷனும் ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சேஃப் ஆகிட்ட பிறகு இது எல்லாமே சேஃப் ஆனால் தான் இதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும். சேஃப் ஆகல அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணாதீங்க, உங்களுக்கு ப்ராப்ளம் வந்து அப்படியே தொடர்ச்சியாக இருக்கும் பொழுது. ஓகே, இப்போ வந்து பாருங்க, இந்த ரெக்கார்டிங் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ ஸ்டாப் கொடுத்து நம்ம வந்து ஸ்டாப் வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டாப் வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ வந்து இந்த ஸ்டோரேஜ் ஃபில் ஆகுமான்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா அந்த அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அது கூகுள் வந்து கம்ப்ரஸ் பண்ணி கம்மியான டேட்டாவில் வச்சுட்டு இருக்கோம். ஓகே, இப்போ வந்து பாருங்க, இப்போ சேவ் ஸ்டாப் பண்ணிட்டு மேலே வந்து பாருங்க பேக்கிங் அப் எமர்ஜென்சி வீடியோ சொல்லிட்டு வந்து பாருங்க மேலே இருக்குது. அதை கிளிக் பண்ணி அப்படின்னா இப்போ அந்த கூகுள் அக்கௌண்ட்குள்ளே போகும். இப்போ வந்து நீங்கள் எந்த கூகுள் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த கூகுள் அக்கௌண்ட் தான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சேவ் ஆகும். எல்லா டீட்டெயிலும் இதுக்குள்ளே தான் இருக்கும். நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா போயிட்டு இந்த ஃபோன் டிவைஸில், அதாவது இப்போ உங்கள் ப்ராப்ளம் இருக்குல்ல இந்த ஃபோன் டிவைஸில், இப்போ இந்த பேஜில் கூகுளில் இருந்து எப்படிலாம் சேஃபாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களா ஒரு சில டிப்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த பேஜில் கீழே பாட்டம் வந்து பாருங்க யுவர் இன்ஃபோன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. Your info அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. Your info click பண்ணீங்க அப்படின்னா இந்த பேஜில் வந்து இப்போ அது ஆட்டோமேட்டிக்காக எடுத்த அந்த வீடியோஸ் எல்லாமே இதில் வந்து ஷோ ஆகும். அந்த சேஃப்டி வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து ப்ளே பண்ணி செக் பண்ணிக்கலாம். அவங்க வந்து பிரச்சனை மாட்டிக்கிட்ட போது அந்த ஃபோன் வந்து ஆட்டோமேட்டிக்காக எடுத்து அவங்களுக்கே தெரியாமல் ஆட்டோமேட்டிக்காக எடுத்த அந்த வீடியோஸ் எல்லாமே இதில் வந்து இருக்கும். இப்போ அந்த வாய்ஸோட நீங்கள் வந்து கேட்கலாம். இப்போ இதில் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறத பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நீங்கள் பிரச்சனையில் இருந்த நீங்கள் வந்து சேஃப் ஆக்கிட்ட பிறகு நீங்கள் வந்து லொகேஷன் வீடியோ ஷேரிங்லாம் ஸ்டாப் பண்ணிட்டு பிறகு வந்து பாருங்க, இப்போ வந்து நீங்கள் யார் கனெக்ட் கொடுத்தீங்களோ அவங்களுக்கு வந்து மெசேஜ் வந்து போயிடும். நீங்கள் வந்து என்ன ரீசன் அதில் கொடுத்தீங்களோ அந்த ரீசனோட இப்போ வந்து பாருங்க Subraj stopped emergency sharing because I am safe சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மெசேஜ் வந்து போயிடும். இப்போ வந்து அவங்க வந்து சேஃப் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினச்சிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்ட பிறகு உங்களுடைய லொகேஷன் அவங்க வந்து ட்ராக் பண்ண முடியாது, அது வந்து ஸ்டாப் ஆகிட்டு இருக்கும். இதுக்கு தான் சொல்றேன், நீங்க சேஃப் ஆகிறதுக்கு முன்னாடி லொகேஷன் எப்பவுமே ஸ்டாப் பண்ணக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க பெண்களுடைய பாதுகாப்புக்காக தான். இப்போ இந்த செட்டிங்ஸ் எல்லாமே நீங்க சரியா வந்து நீங்க செட் பண்ணி உங்களுடைய பாதுகாப்பை நீங்க வந்து உறுதிப்படுத்திக்கோங்க. உண்மையாவே இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. Thank you friends.